எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து முந்திரி பருப்பு பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து பாதி மாவு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் வந்து ஒரு பேனில் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து அந்த மாவில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிஞ்சு வந்து சோடாப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு வந்து 200 கிராம் வாங்கி வச்சுருக்கு. அதை வந்து எடுத்து அதையும் வெட்டி எடுத்துகிட்டு அதை அந்த முந்திரி பருப்பெல்லாம் அதில் போட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தொளிச்சு தொளிச்சு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பதம் வந்து இந்த இதான் வந்து பதம், இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை வந்து கொதித்து ஆவி வந்தோடனே, எண்ணெய் கொதித்தோடனே அதில் வந்து இந்த முந்திரி பருப்பு இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த எண்ணெய் மேலே வந்து இந்த மாதிரி லேஸ் லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி போடுற மாதிரி போட்டு விடுங்க. அந்த மாதிரி போட்டுட்டு நல்லா எல்லா இடத்துலையும் போட்டுருங்க. கரண்டியை வச்சு உடனே கிண்டு கிண்டுன்னு கிண்டிடாதீங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா வெந்ததுக்கப்புறம் கரண்டியை எடுத்து திருப்பி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த முந்திரி பருப்பு பக்கோடா எல்லாத்தையும் எடுத்து தனியாக வந்து ஒரு தட்டில் வச்சுருங்க. அதை குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க சாப்பிடுங்க. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் கூடலாம் சேர்த்து சாப்பிட்லாம். அதை மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து கருவேப்பிலையும் சேர்த்து உளுந்த வடையில் கலந்து அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் மெஷரிங் கப்பில் வந்து உளுந்தம் பருப்பு எடுத்து அதை கழுவிட்டு அதை வந்து தண்ணியை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் கண்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் வந்து அதை எடுத்து போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைக்கணுங்கிறவங்க மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கிரைண்டரில் போட்டு அதை ஆட்டி விட்ருங்க. அதில் வந்து அப்பப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கையில் மாவு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த மாதிரி அமுக்கி பாருங்கள். மாவு நல்லா வந்து மை போல் வந்துருந்துச்சுன்னா அரைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த வெங்காயமும் ரெண்டே ரெண்டு வெங்காயம், ஒரு சில்லு வந்து தேங்காய் சில்லு, பச்சை மிளகாய் வந்து 3 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது அரைச்சதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து எப்படி அரைச்சி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு கழுவி வச்சு அந்த கருவேப்பிலை அதில் போட்டுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு தண்ணியே ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பேனில் வந்து எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு அந்த மாவு இதை வந்து அதில் இருந்ததை வந்து இப்படி எடுத்து உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்து வந்து அந்த இந்த கரண்டியில் வந்து அது மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நடுவில் ஓட்டை மாதிரி ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொதிக்கிற எண்ணெயில் வந்து அந்த அந்த கரண்டியோடு அப்படியே வச்சு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து அதை அந்த கரண்டியை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா அது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை வந்து குச்சி வச்சு திருப்பி விடுங்க. அந்த பக்கமும் நல்லா வெந்து ஒரு 5 நிமிஷம் கண்டு ஒரு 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 பக்கம் வேகும். அந்த வெந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக தட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. நன்றி.